தை மாசி பங்குனி சித்திரை மிளகா கண்டு செய்கிறது எல்லோரும் தோட்டம் வயல் செய்கிறோம். நாங்கள் தனியாக கடற்கரையை நம்பி இருக்கிற இல்லை. அப்படித்தான் எங்கள் அம்மா அப்பா செய்த நாங்களும் அப்படித்தான் செய்கிறோம். இப்போ இவர்கள் வந்து எங்களை அதாவது வந்து ஆட்பலம் படபலத்தோடு வந்து காசு பணத்தோடு நின்று பணத்தோடு நின்றா நாங்கள் அங்கே போகல. நான் கூட இந்த தோட்ட பக்கம் போகிறே இல்லை. அடித்து போடுவார்கள். சிலர் சொன்னால் முடியனால வெடி வைப்ப வேண்டாம், நான் நண்டு போகிறது. நான் இதை பொழுதுக்கும் தெரிவித்தேன். நான்
எனது பேர் சின்னப்ப தட்சிணாமூர்த்தி. நான் இருக்கிற சொந்த இடம் வெத்திலக்கணி முள்ளியான். தற்போது கொற்பதி குடத்தினையில் இருக்கிறேன். நான் வந்து 80ஆம் ஆண்டு ஒரு உம்மண்டிக்கு பகுதியில் வந்து 3 ஏக்கர் காணி வெட்டி தோட்டங்கள் செய்து தென்னை மரம் வச்சு மிளகாய் கண்டு வச்சு முந்திரி வச்சு மாங்கண்டு வச்சு செய்து வந்த நாங்கள் 91ஆம் ஆண்டு இடம்பெயர்வோடு நாங்கள் விட்டுட்டு அப்படியே இராணுவ நடவடிக்கையால் எல்லாத்தையும் இடம்பெயர்ந்து விட்டு கிடத்த ஆவணம் எல்லாம் கைவிடப்பட்டது. அந்த நேரம் வந்து நடேசு இஎஸை கொண்டு தான் நான் அந்த காணிக்கு அப்ளிகேஷன் அவர்கிட்ட எடுத்தது. அந்த நேரம் நான் அந்த உறுதியை கையை விட்டுட்டு பொமிட்டை கையை விட்டுட்டேன். இப்போ தற்போது நாங்கள் அந்த காணியில் போய் வேலை செய்கிறதுக்கு இன்னும் ஒரு இனம் தெரியாதவர்களால் வந்து அந்த காணி அபகரித்து எங்களை காணிக்குள்ளே போய் காணிக்க போனால் உடனடியாக போலீஸை கொண்டு சிறைப்பிடிப்பேன் என்று சொல்கிறாங்க. நான் அப்படி என்னும் போய் இஎஸ் போலீஸுக்கு போய் என்ட்ரி போட்டு நான் போலீஸுக்கு என்ட்ரி போட்டு போலீஸ் சொல்லிக்குது டிஎஸ் ஆஃபீஸில் சொல்ல சொல்லி டிஎஸ் ஆஃபீஸில் போய் சொன்னேன். நான் சொல்லி அவையும் உடனே சொல்லிச்சுன்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நாங்கள் ஒரு கிழமைக்கு பதில் இல்லாண்டு அவையும் வந்து எங்களை அரச காணி என்று பதில் வந்துட்டு நாம் திருப்பி இஎஸ் வந்து அவ நாங்கள் போய் கேட்டோம் என்ன அரச காணி என்ன செய்கிறது என்று இருக்கா. அவள் சொல்கிறா எனக்கு போக பயமாக கிடக்கு, ஆவா குறுப்புன்னு சொல்லுறாங்க, எனக்கு பயமாக கிடக்கு, நான் என்ன செய்கிறதுன்னு சொல்லி சொல்கிறா. நான் அதோட ஏறாக்கட்டையில் வந்து கச்சேரியில் போய் போமண்டு எடுத்து பில்லை பண்ணி கொடுத்து கிடக்கு. இது நடவடிக்கையும் இல்லை. 6-7 பேற்ற காணி எல்லா காணியையும் அவர் பிடிச்சி இப்போ உள்ள பணம் முழுக்க தரிக்கிறான், காடு முழுக்க வெட்டுறான். இவ்வளோ நடவடிக்கையை நான் செய்து இன்று வரையிலையும் இது நடவடிக்கையும் ஒரு தரம் இன்னும் எடுக்க இல்லை. அடுத்த நடவடிக்கை நான் என்ன செய்கிறேன்னு கேட்குறதுக்கு நான் ஆரிடம் முறைப்பாடு விடுறேன்னு சொல்லி இப்போ ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுறதுக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
எனது பேர் ஐயம்புள்ள பஞ்சாச்சரம், வெத்திலக்கண்ணி புறப்படம் பசிப்படமாக கொண்டதான். அதான் வந்து உம்மண்டியில் 83 காலப்பகுதியில் நாங்கள் அரசுக்கு அறிவித்து தோட்டம் செய்த காணிகள் உம்மண்டி பிரதேசம். அதில் வந்து 25 பேருக்கு பொமிட் கொடுக்கப்பட்டது. அதில் சில பேர் வெளிநாட்டு போடுனா சில பேர் இடம் என்றிருக்கா. நாங்கள் இப்போ ஊரில் போயிருக்கிறோம். காணிகளை நாங்கள் அடக்க போனோம். ஒரு தான் பனியாக அரைக்கிறோம் பாரான் தண்டி ஆண்டு, ஒரு தான் கட்டை அரைக்கிறோம் பாரான் தண்டி ஆண்டு, ஒரு தான் பாரான் 100 ஏக்கர் 200 ஏக்கர் ஆண்டு. நாங்கள் அந்த காணியில் 10 வருஷத்துக்கிட்ட தோட்டம் செய்தாங்க. செய்து 90ஆம் ஆண்டு இராணுவம் அதாவது கட்டக்காட்டில் இறங்கி ஆனவராவுக்கு போய்க்கு எங்களை காணியால் அதுக்குள்ள அந்த பாதையில் நான் இருந்தது முந்திரி இருந்த எங்களை தோட்டத்தில் கிரேப்ஸ் இருந்தா அம்மாவும் அந்த தோட்டத்தில் இருந்தான் உயிர் தப்பி வந்தவன்.
அதே காணிகளை இப்போ வந்து 100 ஏக்கர் 300 ஏக்கர் அடிக்கணும் சில பேற்ற உதவியோடு. நாங்கள் இப்போ ஊரவன் அந்த தோட்டத்தில் ஊரவன் தோட்டம் செய்கிற காணிகளை ஊர் மக்கள் அது ஒரு ஏக்கர் தோட்டம் செய்ய காணி இல்லை. இவர்கள் இந்த கடற்கரையிலேயே நிற்கிறோம் நாங்கள். ஏன் அந்த நிலை வரணும்? உடனடியாக இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஜனாதிபதி இப்போ வந்திருக்க அவர் நேரடியாக இந்த நடவடிக்கைகளை கண்காணிக்கிறார். உடனடியாக இந்த கள்ள உறுதி போட்டாக்களை முதல் கண்காணித்து அவைக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் முதலாவது. அடுத்து இந்த பிரதேச மக்கள் கடற்கரையை விட்டால் நாங்கள் பாட்டு அதாவது தை மாசி பங்குனி சித்திரை மிளகாண்டி செய்கிறது எல்லோரும் தோட்டம் வயல் செய்கிறோம். நாங்கள் தனியாக கடற்கரையை நம்பி இருக்கிற இல்லை. அப்படித்தான் எங்கள் அம்மா அப்பா செய்ய நாங்களும் அப்படித்தான் செய்கிறோம். இப்போ இவர்கள் வந்து எங்களை அதாவது ஆட்பலம் படபலத்தோடு வந்து காசு பணத்தோடு நின்று பணத்தோடு நின்றா நாங்கள் அங்கே போகல. நான் கூட இந்த தோட்ட பக்கம் போகிறே இல்லை. அடித்து போடுவார்கள். சிலர் சொன்னால் முடியனால வெடி வைப்ப வேண்டாம், நான் நின்று போகிறது. நான் இதை பொழுதுக்கும் தெரிவித்தேன் நான். எனவே ஜனாதிபதி இந்த எங்களை ஜனாதிபதி இந்த காலத்தில் அவர் தீர்ப்பார் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஊர் மக்கள் எல்லாருக்கும் அந்த காணியை 300 ஏக்கர் என்றார்கள், 200 ஏக்கர் அல்ல ஒவ்வொரு ஏக்கராக புரிச்சு கொடுங்க.
வெத்திலக்கணி மக்களுக்கு தோட்டம் செய்கிறது கண்டு அரசாங்கம் மூலம் ஆளுக்கு ஒரு ஏக்கர் மூலம் தோட்டம் செய்ய கொடுக்கப்பட்டது. அந்த காணி பேருந்து எங்களை வஞ்சலால் நாங்கள் இடம்பேர்ந்து போட்டோம். பிறகு இப்போ வஞ்சல் காலத்துக்கு பிறகு எங்கேன்னு உள்ளாக்கள் எல்லாம் வந்து தாங்கள காணி கண்டுபிடிக்கணும். ஆனால் அங்கட தோட்டம் செய்த ஆக்கள் இதுகளெல்லாம் மாங்கன்று இருக்குது, தென்னம்பிள்ளை இருக்குது, அவ்வளோ பேரும் போட்டு நாங்கள் கச்சேரிக்கு அனுப்பினாங்க. ஆர்டிஎஸ் கடிதம் கொடுத்து டக்ளஸுக்கும் கொடுத்து கச்சேரிக்கு கடிதம் அனுப்பினாங்க டக்ளஸ் இருந்த காலத்தில். அப்போ இப்போ வந்து வேறொரு பகுதி வந்து இருக்கிறார்கள். அவர் தங்கட காணி கண்டு அவங்க புல்லாவளி சிவத்தியா கோயிலில் இருந்து இங்கே உணவத்தம்மங்கள் காணோம். அதை தொடர்ந்து காணியை டோசரால் அடிச்சு கொண்டு நிற்கிறோம். அதுக்கு ஒன்றும் ஒரு தரம் போக இயலாதபடி. மற்றதை வந்து அதில் வந்து ஒரு இதையும் பூட்டி இருக்கிறோம், போன் லைட்டெல்லாம் போட்டு பூட்டி இருக்கிறோம். வேறு ஆக்கள் அதுக்கு போகக்கூடாதுன்ற மாதிரி. அப்போ கேமரா எல்லாம் பூட்டி இருக்கிறோம். மற்றது வந்து இப்போ அங்கட ஊர் மக்கள் அதுக்குள்ளே போகிற இல்லை. அதே எங்கேருந்து வந்தாக்கன்ட்டு எங்களுக்கு கேட்டால் சொல்லினா தாங்கள் நிறுவனம் என்று சொல்லணுமே. யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த நிறுவனம்.